எந்த பொண்ணு அவன் முன்னுக்கு கொண்டாந்தானோ அந்த பொண்ணு அவனை தூக்கி எறிஞ்சு பேசிட்டு போறா. அதுதான் சுச்சுவேஷன். அதுக்கு Tune போடுங்க. ஏமாற்றம், சோகம், அழுக எல்லாம் சேர்ந்து வரணும் சார் அந்த பாட்டுல. கேரக்டரோட சேர்ந்து ஆடியன்ஸ் அழணும் சார்.
இந்த இருமல் எஃபெக்ட் கூட வச்சுக்கலாம் சார்.
ச்சே, வேணும்னா ஒரு மணி நேரம் டைம் எடுத்துங்க, சொந்தமா ஏதாவது Tune போடுங்க.
இதை விட நல்ல டியூனுக்கு நான் எங்கடா போவேன்? எவன்கிட்ட இருந்தா குடுக்கலாம்டா.